அனைவருக்கும் காலை வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இப்போ தான் நான் TNPSC க்கு படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கிற பிகைனர்ஸுக்கான ஒரு ஷெட்யூல், ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் எங்கே முடிக்கணும் அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ குழம்பிக்கிட்டே இருப்பாங்க, எதை ஃபஸ்ட்டு படிக்கலாம் எதை லாஸ்ட்டு படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு Dharma Academy ஒரு ஃப்ரீ ஷெட்யூல் பேக்கேஜ் வந்து கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா, ஒரு 3 மாதத்துக்குள்ளே இப்போ இருக்கிற நியூ சிலபஸை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இதை ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தாலே போதுமானது, ஓகேங்களா? வீக்லி ஒன்ஸ் உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருவாங்க. அதற்குண்டான போர்ஷன் வேர் டு ஸ்டடி அப்படிங்கிறதையும் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம், ஓகேவா? உங்களுக்கு 3 மாதத்துக்கு அப்புறம் அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஃபுல் டெஸ்ட்டு அவங்களே ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் இந்த ஃப்ரீ ஷெட்யூலை கரெக்டாக வீக்லி வீக்லி ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, ஓகே? ஃபஸ்ட்டு ஷெட்யூல் 1, இந்த வீக்குக்கு உண்டான போர்ஷன் என்ன, அது எங்கே படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டிவிட்டு உங்களை மாதிரி நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் பயன்படும், வேலைக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் இது யூஸாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்தது பிகைனர்ஸ். ஸோ அடுத்தது இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பொதுத்தமிழ். ஏன்னா நமக்கு பொதுத்தமிழ் 100 வினாக்களும், ஜிஎஸ் ஒரு 75ம், மேக்ஸ் ஒரு 25, இந்த கணக்கில் தான் கேட்க போகிறாங்க, ஓகேங்களா? ஸோ 1 by 1 பார்த்துடலாம். ஸோ நம்ம எல்லா போர்ஷனையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி தான் எப்போதும் கொடுப்போம். அப்போ தான் சிலபஸை கம்ப்ளீட்டாக முடித்த மாதிரி உங்களுக்கு தோணும், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இருக்கும் நமக்கு சிலபஸில், ஓகேங்களா? பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ படிக்க வேண்டியது ஷெட்யூல் 1க்கு உண்டானது 6த்துலேருந்து 8th வரைக்கும் உண்டான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக படிங்க, ஓகேங்களா? ஸோ எங்கே தேடி படிக்கணும், எங்கேயாவது மொத்தமாக கிடைக்கிறத படிக்காதீங்க, ஓகேவா? ஸ்கூல் புக்கில் புக் பேக்கில் இருக்க போகுது, ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் புக் பேக்கில் இருக்கிறத மட்டும் நீங்கள் படிங்க. மொத்தமாக பிடிஎஃபாக கொடுப்பாங்க, டைப் பண்ணதை மொத்தமாக கொடுப்பாங்க, அதை அப்படியே படிச்சுட்டு இருக்காதீங்க. மக்கப் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு இயலையும் பரட்டி அதுக்குள்ளே இருக்கிற புக் பேக்கில் இருக்கிற பொறுத்துகையை நீங்களாகவே ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ப்ளஸ் படிங்க, ஓகேவா? அதுதான் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது சந்திப்பிழை இருக்குது, ஓகேங்களா? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் வகுப்பில் இயல் 7ல் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சந்திப்பிழை பற்றி 8ஆம் வகுப்பு இயல் 7லையும் 9ஆம் வகுப்பில் இயல் 3 மற்றும் 4 இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும், புக் பேக்கில் நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஓகேங்களா? அடுத்தது இலக்கணத்துலேயும் பாருங்கள், இலக்கண பகுதியிலையும் பார்க்கலாம். குடில் குறில் நெடில் வேறுபாடு, ஓகேங்களா?
ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து தான் வரப்போகுது. ஸோ அதனால் அது வந்து தனியாக பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஸோ இந்த நகர நகர வேறுபாடெலாம் பார்க்குறோம்ல, இதில் கூட நம்ம சேர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறது தான். இதெல்லாம் சேர்ந்தது தான். ஓகேங்களா? இதெல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு அந்த இது வரும். ஸோ அதனால் நீங்கள் 6ஆம் வகுப்பு டேர்ம் 2 இருக்குல்ல, 6ஆம் வகுப்பு டேர்ம் 2 அந்த புத்தகத்தில் இருக்கிற 3 இயலையும் படிச்சிட்டாலே போதுமானது. அந்த புத்தகத்தில் இருக்க 3 இயலுக்குண்டான இலக்கண பகுதி புக் பேக்கை பார்த்தாலே இந்த குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இன எழுத்துக்கள் அதிலேயே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் எல்லா போர்ஷனுமே 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் அந்த 3 இயல்கள்லையுமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக படிச்சிடலாம். ஓகேவா? வேறு எங்கேயும் தேடி தேடிலாம் போகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ அடுத்தது ஒருமை பன்மை அறிதல். ஒருமை பன்மை அறிதல் அப்படிங்கிற போர்ஷன் இது வந்து உங்களுக்கு 8ஆம் வகுப்பு இயல் 7 மற்றும் 9ல் கொடுத்துருப்பாங்க. 8ஆம் வகுப்பில் இயல் 7 மற்றும் 9ல் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 9ஆம் வகுப்பில் இயல் 5ல் கொடுத்துருக்காங்க. 9ஆம் வகுப்பு இயல் 5ல் கொடுத்துருப்பாங்க. ஒருமை பன்மை அறிதல், அதை நோட் பண்ணிக்கணும் நல்லா. ஓகேவா? ஒருமை பன்மை அறிதல். ஸோ இப்போ அடுத்தது இந்திய ஆட்சியியல் எங்கே படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, இந்திய ஆட்சியியல், ஓகேங்களா, பாலிட்டி இது எங்கே படிக்கணும் அப்படின்னு பாருங்கள். ரெண்டே போர்ஷன் தான் இதில் கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட்டு ஷெடியூலில். இந்திய அரசியலமைப்பு, அரசியலமைப்பின் முகப்புரை, ஓகேங்களா, முகவுரை. ஸோ இதில் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற போர்ஷன் உங்களுக்கு வந்து 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தில் இரண்டாவது பாடமாக இருக்குது. 6ஆம் வகுப்பில் செகண்ட் டேர்மில் செகண்ட் லெசன் தான் இந்திய அரசியலமைப்பை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் 10th book எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் லெசனாக கொடுத்துருப்பாங்க. 12th புக்கில் ஃபஸ்ட் லெசனாகவும் இருக்குது. புரியுதுங்களா? 6ஆம் வகுப்பு செகண்ட் டேர்மில் ரெண்டாவது லெசனாகவும், 10th first lesson, 12thலேயும் first லெசனாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது அரசியலமைப்பின் முகவுரை. இது வந்து உங்களுக்கு 10ஆம் வகுப்பு ஃபஸ்ட் லெசன் படிக்கிறீங்கல்ல, அப்பயே சேர்த்து படிச்சிருவீங்க. அரசியலமைப்புக்காக படிக்கிறதுலேயே அரசியலமைப்பின் முகவுரையை பற்றியும் கொடுத்துட்றாங்க. 11ஆம் வகுப்பில் தேர்டு லெசனாக இருக்குது. 11ல் தேர்டு லெசன், 11ல், ஓகேங்களா, 11ல் தேர்டு லெசனாக வந்து அரசியலமைப்பின் முகவுரையை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது எதை பற்றி பார்ப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு யூனிட் 5 இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். இதில் வந்து 2 போர்ஷன் வந்து பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், இந்திய ரிசர்வ் வங்கி, இந்த 2 போர்ஷனும் பார்ப்பீங்க. ஓகேவா? இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் அப்படிங்கிற இந்த பாடம் வந்து உங்களுக்கு 9ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசனாக இருக்குது. 9ல் ஃபஸ்ட் லெசனாக இருக்கும். ஓகேங்களா? 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டாவது லெசனாக இதை கொடுத்துருப்பாங்க. 11ஆம் வகுப்பில் ஏழாவது லெசனாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் 9ஆம் வகுப்புலையும் 10ஆம் வகுப்புலையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். ஓகேங்களா? 11ஆம் வகுப்பு புத்தகத்தை கிளியராக நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கலாம். அடுத்தது இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கியை பற்றி உங்களுக்கு 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் இரண்டாவது பாடம் ஒன்பதாவது பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. இதில் இரண்டாவது பாடத்தில் லைட்டாக கொடுத்துருப்பாங்க, ஒன்பதாவது பாடத்தில் தான் ஃபுல்லாக டீட்டெயிலாக இருக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து 11ஆம் வகுப்பு காமர்ஸ் புத்தகம், இப்போ எக்கனாமி புத்தகம் தான் பார்த்துருப்பீங்க. அடுத்தது காமர்ஸ் வணிகவியல் புத்தகம் பார்த்துருப்பீங்க. அதில் 32வது லெசனில் உங்களுக்கு ரிசர்வ் வங்கியை பற்றி ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. அவங்களோட பணியிலேருந்து என்ன அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் 10th ஓகேங்களா, 10ஆம் வகுப்பில் 4th லெசன்லேயும் ரிசர்வ் வங்கியை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஆனால் கொஞ்சமாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம சுற்றி சுற்றி படிக்கும்போது தான் ஒவ்வொரு பாயிண்ட்டையும் நம்ம சேர்த்து கலெக்ட் பண்ண முடியும். அதனால் எல்லா லெசனையும் பாருங்கள். ரிசர்வ் வங்கியை பற்றி எங்கே ஒரு கோட் பண்ணியிருந்தாலும் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான் மேட்ரு. ஸோ இந்த 3 பகுதியும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். ஸோ இது யூனிட் 6 உங்களுக்கு நியூ சிலபஸில். ஓகேவா? இது ரொம்ப பெருசு, தமிழ் சமுதாய வரலாறு அப்படிங்கிறது. ஸோ அதனால் ஒரே ஒரு போர்ஷன் தான் கொடுத்துருக்கோம். தமிழ் சமுதாய வரலாறு, அதன் தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இது ஒரே ஒரு போர்ஷன் தான். ஏன்னா ரொம்ப பெருசு, கொஷின் ஃபுல்லாக இதுலேருந்து கேட்க போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இதில் எப்படின்னா திருக்குறள் தொடர்பாக கொஷின் கேட்க போகிறாங்க பாதி கொஷின், தமிழ் சமுதாய தொடர்பு போகிறனால பாதி கொஷின் கேட்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இது ரொம்ப பெரிய போர்ஷனுங்கிறதால ஒரு போர்ஷன் மட்டும் கொடுத்துருக்கோம். இது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வாயால் மட்டும் தான் சொல்லுவேன், நோட் பண்ணிக்கணும் நீங்கள் தான். ஏன்னா இதை கூட நீங்கள் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும். 6ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்ம் புத்தகத்தில் உங்களுக்கு ரெண்டாவது லெசனும் ஃபோர்த்து லெசனாகவும் இருக்கும். ஓகேங்களா? வரலாறு பகுதியிலையும் நீங்கள் படிக்கலாம். அடுத்தது 6ஆம் வகுப்பு செகண்ட் டேர்ம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஃபஸ்ட் லெசனாக கொடுத்துருப்பாங்க. 6ஆம் வகுப்பு தேர்ட் டேர்ம் புத்தகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் ஃபஸ்ட் லெசனாக இந்த தமிழ் சமுதாயம் பற்றின பாடங்கள் இருக்குது. 9ஆம் வகுப்பு போனீங்கன்னா ஃபஸ்ட் லெசனும் தேர்டு லெசனும் உங்களுக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் தேர்ட் லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட் லெசனில் லைட்டாக படிச்சுக்கோங்க. அடுத்தது 11ஆம் வகுப்பு எத்திக்ஸ் புத்தகத்தை ஃபஸ்ட் லெசன் படிக்க வேண்டியதாக இருக்கும். 11ஆம் வகுப்பு எத்திக்ஸில் ஃபஸ்ட் படிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்தது 11ஆம் வகுப்பு புத்தகத்தில், அதை நம்ம ஹிஸ்ட்ரி புத்தகத்தில் முதல் லெசன் படிக்கணும், ரெண்டாவது லெசன் பார்க்கணும், அஞ்சாவது லெசன் பார்க்கணும், ஆறாவது லெசன் பார்க்கணும். எல்லாமே தமிழ்நாட்டை பற்றி தான் படிக்கணும். நீங்கள் 11ஆம் வகுப்பில் ஃபஸ்ட் லெசன் எடுத்துக்கிட்டு அதில் வேறு இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. நம்ம தமிழ்நாடு எப்படி ஒரு மனிதன் உருவானா அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் தமிழ்நாட்டை பற்றி அங்கே பெருங்கற்கால பண்பாடு என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்டு வரணும். ஓகேவா? சும்மா மற்றதெல்லாம் படிச்சுட்டு நான் இவ்வளோ படிச்சுட்டேன்னு சொல்லக்கூடாது. அடுத்தது 12ஆம் வகுப்பு அறிவியல் புத்தகத்துலேயும் 5th லெசனில் நம்ம தமிழ் சமுதாயம் தொடர்பானதை கொடுத்துருக்காங்க. 12ஆம் வகுப்பு எத்திக்ஸில் 5th lesson. ஓகேவா? ஸோ இவ்வளோ தாங்க ஃபஸ்ட்டு ஷெடியூல். ஸோ இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக 3 மாதத்தில் கம்ப்ளீட்டான ஷெட்யூல் போட்டு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அடுத்த ஷெட்யூலில் மேக்ஸும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நம்ம போர்ஷனை ஈவனாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் ஓகே அப்படின்னு பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஷெட்யூலை நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம்.